நம்ம பெற்ற தாயார் தகப்பனார விடப்படாது ஜீவத்தோர் வாக்கியகரணா நாம புத்திரன்னு சொல்லிக்கிறதுக்கு என்ன காரணம் திரிபி புத்திரச புத்திரதா மூன்று காரணங்கள்னாலே தான் புத்திரன்னு பேர் ஜீவத்தோர் வாக்கியகரணா அவர்கள் ஜீவிச்சிருக்கிற வரைக்கும் அவர்கள் இடத்துல பிரியமா இருக்கணும் அவ என்ன எப்படி நடந்துட்டாலும் சரி நம்மளிடத்துல நாம அவர்கள் இடத்துல பிரியமா இருக்கணும் அவ எதை சொன்னாலும் கேட்டுக்கணும் பிரத்யப்தம் பூரிபோஜனா அவர்கள் காலமான பிறகு அவர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை நல்ல முறையில் செய்யும் எந்த அளவுக்கு நம்மால செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு செய்துடணும் கஜாயாம் பிண்டதானாச்சா ஜென்மாவில ஒரு தடவையாவது கயா க்ஷேத்திரத்துக்கு போய் அவர்கள் பேரை உத்தேசிச்சு பிண்ட பிரதானத்தை பண்ணும் சமீபத்திர பிரமாணேன பிண்டம் தத்தியாத் கயாசிரே உத்தரேத்து சப்த கோத்திரானாம் குலமேகோத்தரம் சதம் அப்படின்னு கருட புராணம் சொல்றது கயா க்ஷேத்திரத்துக்கு போய் மந்திரம் சொல்லி சமீ பத்திரம் அப்படின்னா வன்னி இலை வன்னி இலை எப்படி இருக்கும் சின்னதா இருக்கும் ஒரு பருக்க அளவு தான் இருக்கும் அந்த அளவு ஒரே ஒரு பருக்கைய நம்முடைய பித்திருக்களை நினைச்சிட்டு அந்த கயா கஷேத்திரத்துல பிண்ட பிரதானத்தை பண்ணிட்டா நம்ம சுற்றி உள்ள ஏழு கோத்திரக்காரர்களுடைய நூற்றி ஒரு தலைமுறையும் கரையேறதுன்னு இருக்கு நம்மளை சுற்றி ஏழு கோத்திரம் என்ன அப்படின்னா நாம் இப்ப சாதம் பண்றோம் அப்படின்னா நாம் என்ன நினைக்கிறோம் நம் பித்திருக்களை உத்தேசித்து சாதம் பண்றோம் அப்படின்னு நினைக்கிறோம் ஆனா இல்லை நம்மளை சுத்தி ஒவ்வொருத்தரை சுத்தியும் ஏழு கோத்திரம் இருக்கு அதாவது தன் கோத்திரம் தன் தாய மனைவி கோத்திரம் அத்த கோத்திரம் மாமா கோத்திரம் சகோதரி கோத்திரம் பெண் கோத்திரம் நாட்டு பெண் கோத்திரம் இந்த ஏழு கோத்திரமும் நம்ம சுத்தி இருக்கிற பந்துக் இவாளுக்கு தான் பந்துக்கள்னு பேர் பாத்துல ஒரு கல்யாணம் நடந்தா பத்திரிகை யாருக்கு முதல்ல அனுப்பணும் இந்த ஏழு பேருக்கும் முதல்ல அனுப்பணும் ஏதோ ஆத்துல ஒரு பெரிய காரியம் ஆயிடுத்து யார்கிட்ட சொல்லணும் முதல்ல இந்த ஏழு கோத்திரக்காரர்கள்ட்ட சொல்லணும் தான் எல்லார்ட்டையும் சொல்லணும் இந்த ஏழு ஏன்னா நாம் செய்யக்கூடிய பித்திருக்காரியங்கள் எல் எல்லாத்துலேயுமே இந்த ஏழு கோத்திரக்காரர்களுக்கும் பங்கு இருக்கு அதே போல் இந்த ஏழு கோத்திரக்காரர்கள் செய்யக்கூடிய சிராதத்தினுடைய பலன் நமக்கு வருது அப்படின்னு கருட புராணம் நமக்கு காண்பிக்கிறது தர்மசாஸ்திரம் இது விரிவா சொல்லியிருக்கு அதே தான் இப்போ இந்த நாளில் கல்யாணம் குழந்தைகளுக்கு ஆக மாட்டேங்கிறதுன்னு ஜாதகம் பார்த்தா பித்ருதோஷம் இருக்கு பித்ருஷாபம் இருக்கு அப்படின்னு எல்லோருமே சகஜமாக சொல்றான் அதற்கு பரிகாரம்னு திலகோமம் எல்லாம் பண்ணுறதுன்னு வழக்கத்தில் வந்து நாம் ஒன்னு என்ன நினைக்கிறோம்னா நம்முடைய தகப்பனாருக்கு நின்னாதானு நான் சாத்தம் பண்ணுறேன் ஹோமம் பண்ணி ரெண்டு பிராமணாவில் வரவழைச்சு வாத்தியாரை வச்சுட்டு நான் தான் ஏன் எனக்கு பித்ருதோஷம் வருது அப்படிங்கிற சந்தேகம் வருது அங்கே புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா இந்த நம்ம சுத்தி உள்ள ஏழு கோத்திரத்துல யாராவது ஒருத்தர் சரியா சாத்தம் பண்ணலைன்னா கூட அது நம்மை பாதிக்கும் நம் குழந்தைகளுடைய ஜாதகத்துல பித்ருதோஷம்னு காட்டுவான் இப்போ அதுக்கு என்ன பரிகாரம் பண்றது நாம் எவ்வளவு திலகோமம் என்ன பண்ணினாலும் கூட அவர்கள் செய்ய வேண்டிய சிராதத்தை பண்ணினாலே தவிர அது பரிகாரம் ஆகாது சொல்லணும் அதுதான் பழைய நாள்ல வழக்கம் சிராத்தம்னா உடனே அன்னைக்கு சாயங்காலம் எல்லாரும் கேட்பா சாதம் ஆச்சா இன்னைக்கு அப்படின்னு விசாரிப்பான் ஏன்னா விசாரிக்கணும் இந்த ஏழு கோத்திரக்காரர்களும் ரொம்ப முக்கியம் இந்த ஏழு கோத்திரக்கார்ட்டையும் சொல்லணும் அதான் இந்த ஏதாவது பெரிய காரியமாச்சுன்னா விசாரிக்க போறதுன்னு ஒரு வழக்கம் இருக்கு இல்லையா கல்யாணம் நடந்தா கல்யாணத்துக்கு போறோம் கல்யாணம் கல்யாணத்துக்கு போய் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா நமக்கு தெரியாது இப்ப கேட்டா என்ன சொல்லுவோம் ஏதோ ஒரு கிஃப்ட் ஒன்று வாங்கிட்டு போகணும் அது அந்த லைனில் நின்று வரிசையாக கொடுத்துட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு வர்றதுன்னு தான் இன்னைக்கு வழக்கத்துல இருக்கு கல்யாணம் விசாரிக்கிறதுன்னா அதுக்கு ஒரு முறை இருக்கு என்ன பண்ணணும் கல்யாணத்துக்கு முதல் நாளே போகணும் நாந்திக்கே போகணும் போய் அவன் எப்படி நாந்தி பண்றான்னு பாக்கணும் ஏன்னா அவன் பண்ணக்கூடிய நாந்தி சிராதத்துல நம்முடைய பித்தர்களுக்கும் பாகம் வருது இந்த ஏழு கோத்திரக்காரர்களுக்கும் பாகம் வருது சிராதத்துல அந்த நாந்தி சிராதத்தை அவன் எப்படி பண்றான்னு பார்க்கணும் இப்ப நான் பண்ணுன்னு சொல்லி அத்தனை பேரும் நமஸ்காரம் பண்ணணும் நாந்தி முடிஞ்சு அவன் நமஸ்காரம் பண்ணும்போது ஏழு கோத்திரக்காராலும் சேர்ந்து நமஸ்காரம் பண்ணணும் நாந்தி ஆன உடனே அத்தனை பித்திருக்களுக்கும் வருது அந்த நாந்தி சிராத பலன் இந்த பித்திருக்கள் தான் குழந்தைகளுக்கு கல்யாணத்தை கொடுக்குறாங்க அந்த வாழை மரம் கட்டுறோம் வாசல்ல தோரணம் கட்டுறோம் எதுக்கு வாழைமரம் கட்டுறோம் அப்படின்னா இந்த ஏழு கோத்திரத்துல உள்ள சில பிதர்கள் அங்க வந்து தங்கி இருந்து பாக்குற கல்யாணத்துல நம்முடைய பிதர்கள் இங்க வாழ்ந்து முடிச்ச பிறகு ஒவ்வொருத்தருமே அவனுடைய புண்ணிய பாபத்தை அனுசரிச்சு அடுத்த பிறவி கிடைக்கிறது அது என்ன மாதிரி பிறவின்னு நமக்கு தெரியாது என்ன மாதிரி பிறவிகள் எடுக்கிறான்னு அஞ்சு விதம் சொல்றது கருட புராணம் நம்முடைய பிதர்கள் புண்ணியகர்மாவோ பாபகர்மாவோ ஏதோ ஒரு விதத்துல ஏதோ ஒரு பிறவிய கட்டாயம் எடுத்திருக்கா அதுல கருத்தே கிடையாது அஞ்சு விதமாக பிரிவுகள் ஒவ்வொரு பித்திருக்களும் எடுக்கிற அதாவது முதல்ல தேவதைகளாக போறா புண்ணியங்கள் அதிகமாக பண்ணியிருந்தா அவர்களும் ஒரு தேவ கிணத்துல இருக்கா அல்லது பித்ருலோகத்திலேயே இருக்கா அல்லது பிரம்ம இருக்கா அல்லது செடி கொடி மரங்களாக இருக்கா அல்லது பசு பட்சிகளாக இருக்கா இந்த அஞ்சு விதமாக தான் நம்முடைய பித்திருக்கள் இருக்கணும் இந்த விதமான நம்ம கல்யாணத்துக்கு நம்யாணத்துக்கு வரணும் பண்றோம் வாழை மரம் கட்டுறது தோரணம் கட்டுறது எதுக்காகன்னா மரங்களாக உள்ள பித்திருக்கள் எல்லாரும் அங்கே வரணுங்கிறதுக்காக தான் அதை கட்டுறோம் ஆகுதிகள் அக்னி வச்சு அக்னியில் ஹோமங்கள் பண்றோம் அதனால தேவர் தேவகணத்துல உள்ள பித்தற்களுக்கு சந்தோஷம் ஏற்படுறது அதே போல இந்த இது போடுறது பாலிகை போடுறோம் பாலிகை போடுறதுனால செடி கொடிகள் இப்போ பசு பக்ஷிகளாக உள்ள பித்தர்களுக்கு பாலிகை போடுறதுனால சந்தோஷம் அதனால தான் முதல்ல நாந்தி ஆன உடனே பாலிகை போடுறது அந்த பாலிகை போட்டு வச்சு இதெல்லாம் ஏழு கோத்திரக்காரர்களும் பாலிகை தெளிக்கணும் அங்கே போகணும் உருவாங்கத்துக்கே போகணும் போய் அந்த பாலிகை தெளித்து இருந்து இந்த கல்யாணத்தை ஒழுங்காக பண்ணுறானான்னு பார்க்கணும் இல்லைன்னா எடுத்து சொல்லணும் நல்லா பண்ணுப்பா கல்யாணத்தை இந்த குழந்தையே ஸ்ரேஸாக இருக்கும் இருக்கும் இந்த குழந்தைக்கு நல்ல காலத்தில் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி பண்ண சொல்லணும் அதே போல்தான் ஒரு பெரிய கேரியா ஆயிடுச்சுன்னா விசாரிக்க போறதுன்னு ஒரு வழக்கம் இப்போ போறதுன்னு இருக்கு எல்லோருமே அநேகமா போறோம் போய் என்ன பண்றோம்னா கையை கட்டினு ஒரு பத்து நிமிஷம் அங்கே நிக்கிறது அப்புறம் அப்படியே வாசல்ல வந்து அங்க இருக்கிற டிஃபனை சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பி வந்துடுறோம் அப்படி வரக்கூடாது விசாரிக்க போறதுன்னா என்ன போகணும் அந்த பையங்களை பார்த்து சொல்லணும்ப்பா ரொம்ப பெரியவர் நான் நிறைய அனுபவிச்சிருக்க ரொம்ப வயசு இருந்திருக்க பெரியவர்கள் எத்தனை நாளைக்கு இருந்தாலும் நமக்கு பெரிய பலம்தான் பெரியவர்கள் போயிட்டால் ஒரு வீட்டுக்கு தூண் போன மாதிரி போயிடுத்து ஏதோ நமக்கு அவரோட இருக்கக்கூடிய பாக்கியம் அவ்வளோதான் அவருக்கு செய்ய வேண்டியது நீ நல்லா பண்ணிவிடும் யார் உங்க ஆத்து வாத்தியார் நீ எங்க பண்ண போகிற அப்படின்னு எல்லாம் விசாரிக்கணும் அதான் விசாரிக்கிறதுன்னு பேர் எங்க பண்ண போகிற வாத்தியாரை வச்சுன்னு செலவு பார்க்காத ஏதாவது பணம் வேணும்னு சொல்லு ஏற்பாடு பண்ணுவோம் நீ அதை நன்னா ஜாகிரதையா ஒரு வருஷம் பண்ணணும் பித்ரு யஜ்யம்னு பேர் மாத்திரு யஜம்னு யஜ்யமா யாகமாக சொல்லியிருக்கு ஒரு வருஷம் பண்ணணும்ப்பா மாசா மாசம் பண்ண வேண்டிய மாசிக்கங்கள் எல்லாம் இருக்கு நீ அதை ஜாக்கிரதையாக பண்ணிடும் ஏதாவது வேணும்னா சொல்லு ஏற்பாடு பண்ணுவோம் அப்படின்னு விசாரிச்சுட்டு வரணும் ஏன் இவ்வளோ தூரம் விசாரிக்கணும்னா அவன் சரியாக பண்ணலைன்னா நம் குழந்தைகளை அது பாதிக்கும் நமக்கும் பிதிருதோஷம் பிதிருசாபம்னு வரும் அதான் விசாரிக்கிறதுன்னு பேர் அப்படி போய் விசாரிச்சுட்டு வரணும் இதில் சொல்லணும் அவெல்லாம் சரியாக சிராதங்கள்லாம் பண்றாளான்னு பார்க்கணும் இல்லை இங்கேயோ போகிறான் ஏதோ வாழை வாழ்க்கை அரிசி வச்சு கொடுத்துட்டு வந்துடுறான் சரியா பண்ணல அப்படின்னு ஏன்னா சிராதத்தில் பிரதானம் மூணுன்னு இருக்கு ஹோமம் பிராமண போஜனம் பிண்ட பிரதானம் இது தான் சிரார்த்தல பிரதானம் அதாவது முக்கியம் ஹோமம் பண்ணணும் அந்த ஹோமம் பண்ணின மிச்சம் உள்ள அன்னத்தை பிராமணர்களுக்கு இலையில வைக்கணும் இன்னும் மிச்சம் உள்ள அன்னத்தை வச்சு கலந்து பிண்ட பிரதானம் பண்ணணும் இந்த வாழ்க்கை அரிசி வச்சு கொடுக்கும் பொழுது இது மூணுமே இல்லாமல் போயிடுது அப்ப அது என்ன சிர்தம் அது அது சிரார்த்த கணக்கிலே வராது அது சிரார்த்தம் பண்ணாததாக தான் ஆகும் அது மாதிரி பண்றா அப்படின்னா அவள்கிட்ட சொல்லணும் அப்பா நீ அது மாதிரி பண்ணாத ஒழுங்கா பண்ணு நான் வேணா ஏற்பாடு பண்றேன் அதுன்னு பண்றதுக்குன்னு இடம் இருக்கு ஏன்னா இப்போ அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் தான் வீடே வருது இல்லையா அதில் பண்றது சாத்தியம் இல்லை பீரோ வீரோ எல்லாருக்கும் பக்கத்துலயே லெட்டினும் வந்துடுறது அது ஒன்றும் சரியா வராது அறநூறு ஸ்கொயர் ஃபீட்ல பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால அதை ஒரு காரணமா சொல்லுவோம் அறநூறு ஸ்கொயர் ஃபீட்ல பண்றதுக்கு பண்ணாமே இருக்கலாம் அப்படின்னு தோணும் அப்படி இருக்கக்கூடாது நமக்கு என்ன அளவு அந்த அளவு ரிஷிகள் நமக்கு வகுத்து கொடுத்துருக்கா ரெண்டாயிரத்தி இருபது மனசுல தான் ரிஷிகள்லாம் தர்மசாஸ்திரம் பண்ணியிருக்கா ரிஷிகள் பன்னெண்டு விதம் சொல்றா ஒவ்வொன்றையுமே ஒரு ஆச்சவணத்தையே எடுத்துண்டா பன்னெண்டு விதம் இப்படி பண்ணணும் அப்படி முடியலையா இப்படி பண்ணணும் கடைசி பட்சம் என்ன தெரியுமோ இல்லையோ ஓம் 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 இதுதான் ஆச்சவணம் அதையாவது பண்ணுங்கிற அது கூட முடியாதுன்னா அது வேணும்னே பண்ணுற சமாச்சாரம்னு அடுத்தது இது மாதிரி சிரார்த்தத்தையும் பன்னெண்டு விதம் சொல்லியிருக்க அது மாதிரியாவது பண்ணணும் எங்கேயாவது பொது இடங்களில் போய் அவளை ஏற்பாடு பண்ண சொல்லி அங்கே போய் பண்ணணும் அப்படி பண்ணணுங்கிறத வலியுறுத்தணும் இல்ல அப்பவும் அவ கேட்க மாட்டேங்கிறா அல்லது வயசாயிடுத்து வயசா எடுத்துன்னு இப்போ பல பேர் சொல்றோம் எண்பது எடுத்து அவரால முடியல அதனால எல்லாம் உட்காந்து பண்ண முடியல அப்படின்னா தப்பு இல்ல அவர் ஒருத்தரை நியமிக்கலாம் சங்கல்பம் மாத்திரம் அவர் பண்ணிண்டு எனக்காக நீங்க பண்ணுங்கோ அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர் பண்ணலாம் அவருடைய அக்னியில தப்பே கிடையாது அவர் இன்னொருத்தரை நியமிச்சு பண்ண சொல்லலாம் பண்ணணும்ங்கறத விஷயம் அப்படி சொல்லணும் அப்பா பண்ணணும் இல்ல அவளும் கேட்கல அப்படின்னா எப்படிதான் நாம இதுல இருந்து தப்பிக்கிறது அத்தை பையன் இருக்கான் அவன் சரியா சாதங்கள்லாம் பண்ண மாட்டேங்கிறான் எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான் அப்படின்னா இப்ப இதுல இருந்து நாம எப்படி தப்பிக்கிறது அப்படின்னா அதுக்கும் வழி அதுக்கு அதுக்குதான் மகாலய சிரார்தம்னு சொல்லியிருக்காள் மகாலய பட்சத்துல காரணிக பித்திருக்கள்னு நாம பண்றோம் இந்த காரணிக பிதர்க்கள்ல இந்த ஏழு கோத்திரமும் வருது இந்த மகாலய சிரார்த்தத்தை அன்னரூபமா பண்ணணும் இப்போ ஹிரண்ய ரூபமா பண்றதுன்னு வந்துடுத்து நான் முதல்ல சொன்ன மாதிரி அந்த மூணுமே இல்லாம தான் அந்த சார்த்தம் நடக்கிறது ஹோமமும் இல்லை பிராமண போஜனமும் இல்லை பிண்ட பிரதானமும் இல்லை அப்படி யாருதான் அப்படி ஹிரண்யசாத்தமாக இல்லாம ஹோமம் பண்ணி பண்ணணும் அஞ்சு பிராமணால வரிச்சு அந்த ஹோமம் பண்ணி பண்ணினா கட்டாயம் பிதிருதோஷம் பிதிருசாபம் எதுவா இருந்தாலும் போயிடும் ஏன்னா ஏன் ஹோமம் பண்ணி பண்ணணும்னு சொல்றோம்னா இந்த காரணிகால் அத்தனை பேருக்கும் அந்த ஹோமம் உண்டு இந்த காரணிகால் அத்தனை பேருக்கும் பிண்ட பிரதானம் வரும் எத்தனை பேர் நமக்கு காரணிகால் இருக்கான்னு எழுதி வச்சுக்கணும் சொந்தங்கள்லாம் இந்த ஏழு கோத்திரத்தையும் சுத்தி உள்ளவ அத்தனை பேரையும் எழுதி வச்சிருந்து மாமனார் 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 வகைரா இதே போல மச்சினன் எல்லாரும் வருவார் நமக்கு பாடம் சொல்லி கொடுத்த வாத்தியார் இந்த மகாலய சாதத்துல அன்னரூபமா பண்றதுல என்ன விசேஷம்னு கேட்டா கடைசியில் தர்ம பிண்டம்னு அதுல வருது மூணு பிண்ட பிரதானம் கடைசியில் அதுல அத்தனை பேரும் வந்துடுறான் அதை பண்ணினா கட்டாயம் சாபம் போகாம இருக்கவே இருக்காது ஏன்னா நமக்கு பிரசவித்த பொழுது நமக்கு பிரசவம் பார்த்த நர்ஸு பிரசவம் பார்த்த டாக்டர் நம்ம ஆற்றை ஒட்டடை அடித்து சுத்தம் பண்ணி கொடுத்த வேலையாட்கள் தினமும் வந்து நம்ம மாற்றில் பாத்திரம் தேய்ச்சி கொடுக்குற வேலைக்காரி பால்காரன் இவ அத்தனை பேருக்கும் அதில் தர்மபிண்டத்தில் வருது இது இல்லாமல் அபார்ஷனாக சிலதெல்லாம் ஆயிருக்கும் அபார்ஷனாக ஆனது அல்லது குழந்தையாக இருந்து ஏதோ வியாதி வந்து இறந்து போனது அல்லது சரியானபடி சம்ஸ்காரங்கள் எல்லாம் ஆகாம நம்ம சொந்தங்கள்ல இருந்தவா இவ அத்தனை பேருக்கும் அந்த தர்ம பிண்டத்துல வருது கடைசியில பண்ணணும் அது இந்த காரணிகால் அத்தனை பேருக்கும் பண்ணின பிறகு தர்ம பிண்டம்னு அந்த மூணு பிண்ட பிரதானத்தை பண்ணிட்டால் மனசு ரொம்ப நிறவா இருக்கும் அது ஒரு வருஷம் பண்ணினா இன்னும் வருஷா வருஷம் இது பண்ணணும்னு மனசுக்கே படும் ஏன்னா அத்தனை பேருக்கும் அதுல பாகம் வருது முக்கியமா இந்த ஏழு கோத்திரக்காரர்களுக்கும் அதுல பாகம் வருதுன்னு அப்படி சொல்லப்பட்டிருக்கு மகாலேஸ்வரத்தான் அதே இப்போ அநேகமா எல்லோருமே பண்ற அது அன்னரூபமாக பண்ணணும் ஏதாவது தீட்டு வந்துடுத்தோ அல்லது ஏதோ ஒரு விதத்தில் அது பண்ண முடியாமல் போயிடுத்துனா தான் ஹிரண்ய ரூபமாக பண்றதுன்னு ரிஷிகள் சொல்லியிருக்காலே தவிர அதை அன்னரூபமாக பண்றதுன்னு வச்சுக்கோங்க ஒரு வருஷமாவது அன்னரூபமாக பண்றது அப்படின்னு பண்ணணும் மாதிரி இந்த மகாலய சிராதம் பண்றதுனால நம்ம சுற்றி உள்ள ஏழு கோத்திரக்காரர்களுக்கும் அதனால திருப்தி ஏற்படுறது இது இந்த கயாசிராதம் கஜ இப்ப காசி யாத்திரைன்னு போறா இல்லையா ராமேஸ்வரம் போயிட்டு அங்க இருந்து அலகாபாத் காசி போயிட்டு கஜைக்கு போறா அங்க போய் என்ன சாத்தம் பண்றா எல்லாரும் இந்த மகாலய சாதத்தை தான் அங்கே போய் பண்றா தீர்த்த சிராத்தம்னு பேர் தான் வேறு அந்த சாதம் எது மாதிரி பண்ணணும்னா மகாலயத்து சாதம் மாதிரி பண்ணணும் அப்படின்னு தான் ரிஷிகள் சொல்லியிருக்காங்க நாம காசி யாத்திரை போறதுக்கு முன்னாடி இந்த மகாலய சாத்தம் ஒன்று பண்ணினாலே காசி யாத்திரை போன பலன் அதனாலேயே வந்துடும் இது பண்ணாமல் நாம காசி யாத்திரை போயும் பிரயோஜனம் இல்லை இதை பண்ணணும் கட்டாயம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு அப்படி இந்த கயையில போய் ஒரு ஜெர்மாவில ஒரு தடவையாவது பிண்ட பிரதானம் பண்ணணும் அப்படி ஜீவிச்சிருக்கிற வரையிலும் சொன்ன வார்த்தையை காப்பாத்துறது போன பிறகு சம்ஸ்காரங்கள் பண்ணி சார்த்தங்கள் பண்றது கயையில போய் பிண்ட பிரதானம் பண்றது இது மூணும் யார் பண்றானோ அவனுக்கு தான் புத்திரன்னு பேரு